செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அவர் அவதூறு ஷாவா தான் இருப்பார். அவர் நல்லா நடந்துகிட்டீங்கன்னா அவர் அன்பான ஷாவா இருப்பார். நல்லவர்களுக்கு அன்பான ஷாவா இருப்பார். நீங்க அவதூறு நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அவதூறு ஷாவா தான் இருப்பார். அதனால அன்பே சிவம் என்பதுதான் எங்களோட ஒரு நோக்கம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எங்களுக்கு ஏற்கனவே மதுரைக்கு வந்து திருச்சிக்கு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து சென்றிருக்கிறார். அதனால் நாங்கள் எல்லாம் ரொம்ப உற்சாகமா இருக்கோம். 2026 எங்களுக்கானது, 26 சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கானது. இன்னைக்கு காலையில முதலமைச்சர் பேசும்போது கேட்டேன், ஷா எத்தனை ஷா வந்தாலும் அவர் அவதூறு ஷா என்று அவருக்கு நான் பெயர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பெயர் வச்சுதான் இனிமே ஷா பிரபலம் அடையணும் இல்லை. எல்லாத்தோட 4000 குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம். பாஜக ஆட்சி செய்கின்ற இடத்துல குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார்களா? சவால் விடுகிறேன் என்று கேட்கிற முதலமைச்சர் அவர்களே, இதுவரைக்கும் மத்திய அரசுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லை. ஆக நாங்கள் மத்திய அரசை ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் திமுக இருக்கிறதா? அதாவது இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் நாங்கள்னு சொன்னதற்கு அமித்ஷா அவர்களுக்கு 4000 குடமுழுக்கு நடத்திட்டோம்னு சவால் விடும் முதலமைச்சர் அமித்ஷா இன்னொன்னையும் சொன்னார், தமிழ்நாட்டிலேயே அதிக ஊழல் மந்திரிகளை பெற்றிருக்கின்ற திமுக, அதிக ஊழல் கட்சியாக முன்னிறுத்தக்கூடிய திமுக, அதிக ஊழல் கட்சி என்று பெயர் வாங்கி இருக்கிற திமுக சொன்னார். அதுக்கு உங்களோட பதில் என்ன? சவால் விடுறீங்களே, செந்தில் பாலாஜி மேல எந்த குற்றமும் இல்லை, ஊழல் வழக்கு இல்லை. நேரு மேல எந்த ஊழல் வழக்கும் இல்லை, பொன்முடி மேல எந்த ஊழல் வழக்கும் இல்லை, ஊழலும் இல்லை சொல்ல முடியுமா? ஆக இந்து மதத்தை எதிர்ப்பாளர்னு சொன்னதுக்கு சவால் விடுகிற நீங்க ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்வதற்கு எதிர் சவால் விட முடியுமா ஸ்டாலின் அவர்களே? முடியாது.